கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 32 வசனம் 18. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழும்போது நாம் சமாதானத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஏசாயா 32:18 என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய ஜனமாகிய நாம் சமாதான தாபரங்களில், அதாவது எந்த சண்டைகளும் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிகிற ஒரு வாசஸ்தலமாய் இல்லாமல் நிலையான ஒரு வாசஸ்தலத்தையும் அமைதியாய் தங்குகிற இடங்களிலும் கர்த்தர் நம்மை குடியிருக்க பண்ணுவார். அப்படியானால் நாம் சமாதானத்தோடும் சுகத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டுமானால் நீதி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஏசாயா 32:17 நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் நீதியின் கிரியையை நடப்பிப்போமானால் நாம் சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அதனால் நமக்கு சுகமும் சாந்தமும் உண்டாகும். நாம் நீதி உள்ளவர்களாய் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் அநியாயமுள்ள காரியங்களை செய்யாமல் கர்த்தருக்காக அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீதியாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீதி உள்ளவர்களாய் வாழ அதன் மூலமாய் சமாதானத்தையும் சுகத்தையும் சாந்தத்தையும் பெற்று உம்மோடு கூட நித்திய நித்தியமாய் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் அருவருக்கிற எந்த கிரியைகளையும் நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட இருந்த நீர் எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.